அம்மோ, இது உன் புள்ளையே இல்லை அம்மோ. இதை நீ தூக்கிட்டு எங்கே அம்மோ போயிட்டுருக்க? இது மிலிட்ரியோட புள்ள அம்மோ. அம்மோ, நான் நினச்சேன் அம்மோ, நீ கண்டிப்பாக இப்படி ஒரு செயல் செய்வ அப்படின்னு நான் நினச்சேன். நினச்ச மாதிரியே பண்ணிட்டியம்மா. ஆ, இல்லை நாலுமே உன் புள்ள தானா? நாலு பேரையுமே இடம் மாற்ற போறியா என்ன? பாவம், அதுவும் கத்தாமல் வருது பாரு. நீ இவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்திருக்க. ஆ, ஒரு மாதம் குட்டி ஆயிட்டடி நீ. இவ உங்கள் அம்மாவே கிடையாது, இவ தூக்கிட்டு வரா, நீயும் வந்திருக்க. அம்மோ, செம்ம காமெடி அம்மோ உன்னோட எனக்கு. அம்மோ அம்மோ, அது வந்து மிலிட்ரியோட குழந்தம்மா. அதை தூக்கிட்டு நீ எங்கம்மா போகிற? ஆ, எவ்வளோ இது உனக்கு அநியாயமா இல்லை? விடுமா, விடு விடு. அது உன் குழந்தை இல்லைம்மா. உன் குழந்தைய நீ தூக்கிட்டு வா, அப்போ நீ வெளில போகலாம், சரியா? நீ மிலிட்ரியோட குழந்தைய இடம் மாற்றி நீ என்ன பண்ண போகிற? எவ்வளோ நீ ஏதாவது உங்கள் அம்மா கிட்ட போய் படுக்க வேண்டியதானே? ம், வாணி. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ பிரின்சி, என்னம்மா இது கொலை குத்தா இருக்குது? உன்னையவ கவிட்டு வர அம்மோ. அது உன் குழந்தை இல்லைம்மா, அது மிலிட்ரியோட குழந்த. உன் குழந்தைய தூக்கிட்டு வாம்மா. ம், என்னம்மா இது? உனக்கு என்னத்தை நான் சொல்லி புரிய வைக்க எனக்கு தெரியலையே. ம், சரி, இங்கேயே இருக்கீங்களா? இந்தா இங்கே பால் குடி, குடிச்சுக்கோங்க. இதுதான் ஒரே மொத்தமாக குட்டியை போட்டு வளர்க்கக்கூடாதுன்றது. இப்படி தான் கன்ஃபியூஷன் வரும் உனக்கு. மிலிட்ரி கரெக்டாக தான் இருப்பான், நீ தான் வந்து ஒரு மார்க்கமான ஆள். ம், ஏன் அம்மோ, கொஞ்ச நாளாக ஏதோ நீ காமெடி பண்ணலேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி அம்மோ, அடுத்த உன் குட்டியை தூக்கிட்டு வாம்மோ. நான் வந்து வேற ஒரு இடத்துல வச்சுட்டேன்னு இப்போ ஷைனியை தூக்கிட்டு வந்திருக்க. இப்போ நீ உன் புள்ளைய தூக்கிட்டு வரலையாம்மா? என்னம்மா இது கதை? உன் புள்ளைய நீ எப்போ தான் தூக்கிட்டு வருவ? ஏன் அம்மோ, இதுவும் மிலிட்ரியோட குழந்தை தான் அம்மோ. என்ன அம்மோ இது? என்ன பண்ணுறது உன்னைய வச்சுட்டு? ம், எனக்கு சிரிக்கிறதா வருத்தப்படுறதான்னு கூட எனக்கு தெரில அம்மோ. உன்னைய பார்த்து பாவமாக வேற இருக்க நீ. அம்முக்குட்டி, என்னடி சொல்லலாம்? உன் குழந்தைய தூக்கிட்டு வாம்மா, வெளில போகலாம். உன் குழந்தைய மட்டும் தூக்கிட்டு வரமாட்டியா நீ? எல்லாம் மிலிட்ரியோட குழந்தைய தூக்கிட்டு வந்தால் மிலிட்ரி நாளைக்கு உட்காந்து அழமாட்டா? ம், என்ன நீ இப்படி பண்ணுற?
ரொம்ப மோசம் அம்மோ நீ. ஏ ஷைனி, இங்க வாணி. ஷைனி, நீயாவது அங்கே இருக்கக்கூடாதா? அவ தூக்கிட்டு வரானா நீயும் வர. அம்மோ என்ன அம்மோ நீ? ம்? ஒரு மாதம் குழந்த அம்மோ அது. அம்மோ நெக்ஸ்ட் டைம் உன் குழந்தைய தூக்கிட்டு வாம்மோ. சரி அம்மோ.
Yeah.